வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஈரோடு தமிழன்பன் என்கிற அற்புதமான ஒரு கவிஞர் எழுதின எட்டாவது சீர் என்கிற மிகச்சிறந்த ஒரு கவிதை. இந்த கவிதையும் அதற்கான பொருளையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு கவிஞர், ஆசிரியர், கவியரங்க கவிஞர், புதுக்கவிஞர், அதே மாதிரி புதின ஆசிரியர், சிறுகதை எழுதியிருக்காரு, நாடகங்கள் எழுதியிருக்காரு, நிறைய வாழ்க்கை வரலாற்று கட்டுரைகள் எழுதியிருக்காரு, திரைப்பட இயக்குனர், திரைப்பட பாடலாசிரியர் மாதிரி ஏகப்பட்ட திறமைகளை கொண்ட ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு வாழும் பொக்கிஷம் அப்படின்னே சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த கவிஞர் பார்த்திங்கன்னா சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் பணி செஞ்சுருக்காரு. தமிழ்நாடு அரசினுடைய இயல் இசை நாடக மன்றத்தில் நிர்வாக குழு உறுப்பினராக இருந்திருக்காரு. தமிழக அரசின் அறிவியல் தமிழ் மன்றத்துடைய உறுப்பினராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த கவிஞர், தமிழக அரசின் கலை மாமணி விருது பெற்ற கவிஞர், இந்திய அரசின் மிக உயரிய இலக்கிய விருதாக கருதப்படக்கூடிய சாகித்ய அகாடமி விருதை 2004ஆம் ஆண்டில் பெற்ற ஒரு உன்னதமான கவிஞர். அவரை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஈரோடு தமிழன்பன் அவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய கவிதை புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்க புத்தகங்கள் பார்த்திங்கன்னா தீவுகள் கரையேறுகின்றன, தோணிகள் வருகின்றன, அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம், ஊமை வெயில், சூரிய பிறைகள், கண்ணுக்கு வெளியே சில கணாக்கள், இந்த மாதிரி நிறைய தொகுப்புகள் இருக்குது. அதில் இந்த மாதிரி தொகுப்புகளில் நிறைய பேருக்கு பிடிச்ச தொகுப்பு பார்த்திங்கன்னா வணக்கம் வள்ளுவ. இந்த நூலுக்காகத்தான் இந்திய அரசாங்கம் இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்கின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்க செய்தி. அது மட்டும் இல்லாமல் சென்னிமலை கிளியோபாட்ரா என்கிற தொகுப்பு எல்லோருக்குமே வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு தொகுப்பு. இது போல் இன்னும் நிறைய கவிதைகளை அவர் எழுதியிருக்காரு. குறிப்பாக வந்து ஹைக்கூ கவிதைகள், சென்ட்ரியூ கவிதைகள், இந்த மாதிரி புதுமையான இலக்கிய வடிவங்களை தமிழில் வந்து கொண்டு வந்து சேர்த்த கவிஞர்களில் இவரும் ரொம்ப குறிப்பிடத்தக்கவர். இவருடைய கவிதைகளில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கவிதை பழமை மாறாமல் அதே சமயத்தில் புதுமையை விரும்பக்கூடிய கவிஞர்கள், இலக்கியவாதிகள் நிறைய பேர் இன்றைக்கி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சமான கவிதையாக இருக்கும் எட்டாவது சீர் என்கிற கவிதை. எட்டாவது சீர் அப்படின்னு வச்சுருக்காரு. இது என்ன புதிய தலைப்பாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. திருக்குறள் அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான இலக்கியம். அந்த இலக்கியம் பார்த்திங்கன்னா 7 சீர்களை உடையதாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா குறள் வெண்பாவால் இலக்கணப்படி எழுதப்பட்ட ஒரு மரபு கவிதை, அதனால் 7 சீர்களை உடையதாக அமைஞ்சிருக்கும். ஆனால் ஒரு 8 சீர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல. இப்போ எட்டாவது சீரில் வள்ளுவர் வந்து என்ன சொல்ல வந்திருப்பார்? ஒரு வேளை சொல்கிறதா இருந்தால் ஏன் அவர் எட்டாவது சீராக ஒரு சொல்லை போட்டு அதை இன்னொரு தளத்துக்கு ஏன் அவர் கொண்டு போயிருக்கக்கூடாது, இன்னொரு சிந்தனையை அவர் கொடுத்துருக்கக்கூடாது என்று ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதியிருக்கலாம். கவிதை பாருங்க.
ஏழாவது ஸ்வரம் கதவை இழுத்து மூடியதால் எட்டாவது ஸ்வரம் ஏமாந்து திரும்பியிருக்கலாம். ஆனால் இசை தேவதை ஆலாபனை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடியிருக்க மாட்டாளா? 7 வண்ண வில் எழுதி வைத்திருக்கலாம் வாசலில். எட்டாவது வண்ணத்திற்கு இங்கு இடமில்லை. அதற்காக உறங்க முடியாத வானம் நிறங்கள் நீங்கிய இரவு படுக்கையில் வருந்தி அழுதிருக்காதா? வாரத்திற்குள் வந்துவிட துடித்த எட்டாவது கிழமை ஞாயிறு அந்தியில் தீக்குளித்திருக்கலாம். அதனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா? வள்ளுவ, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்தபோது என்ன செய்தாய்? போடுவதற்கு ஒன்றுமில்லை போ என்று வாசல் யாசகனை வீடுகளில் விரட்டி விடுவது போல் விரட்டி விட்டாயா? எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லை? யாப்பு கூப்பிட்டு மிரட்டியதால் ஏற்பட்ட அச்சமா? 7 சீர்களிலேயே ஒளி தீர்ந்து போனதா? ஈற்று முச்சீரடியில் உனக்கும் மூச்சு முட்டியதா? காசும் பிறப்பும் முன்முன் வந்து கண்களை கசக்கினவா? நாளும் மலரும் நச்சரித்தனவா? இல்லை, எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதல் சீரா? அப்படியே ஆனாலும் கடைசி குறளின் காலடியே எட்டாவது சீர் ஒன்று தோளில் என்னை தூக்கிக் கொள் என்று கெஞ்சி இருக்குமே. கடலின் கடைசி அலையின் தாகத்தை தணிப்பது என் வேலையில்லை என்கிறாயா? சிந்தனைகளை எண்ணியவனே, நீ சீர்களை எண்ணவில்லையோ? உனக்கு எண்ணங்களே முக்கியம், எங்களுக்கோ எண்ணிக்கையே முக்கியம். 7 சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஏன் எட்டாவது சீர் கவலை உங்களுக்கு என்கிறாயா? போதை பொருளுக்கு அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். வீடு தேடுகிற வெறியில் அறம் பொருள் இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். இலக்கணக்காரன் இப்போது எப்படி இயங்குகிறான் தெரியுமா? எட்டாவது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் சொல்லியிருப்பாயே. வாய்ப்புள்ளவன் அந்த ஒரு சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தட்டும் என்று நான் தான் விட்டு வைத்திருக்கிறேன் என்கிறாயா? என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இடம் இன்னும் உண்டு என்பதை கோடிட்டு காட்டுகிறாயா? உண்மையின் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ அவரே நீ எழுதாது விட்ட எட்டாவது சீரா? ஆனால் வள்ளுவ, எட்டாவது சீர்களெல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. என்ன கோரிக்கை தெரியுமா? திரும்பவும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் எழுதும்போது 7 சீர்களுக்குள் இடம் தர வேண்டுமாம்.
என்று முடிக்கிறார் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். இப்போ இந்த கவிதையை நம்ம பொருளோட முழுமையாக பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஏழாவது ஸ்வரம் கதவை இழுத்து மூடியதால் எட்டாவது ஸ்வரம் ஏமாந்து போயிருக்கலாம் அப்படின்றார். இதில் ஸ்வரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய அடுத்தடுத்த நிலைகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்ருதி அப்படின்னு சொல்லுவாங்க. பாடல் தொடங்குவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான அந்த ஒலியை வந்து ஸ்ருதி அப்படின்னுவாங்க. இதுதான் வந்து இசைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது அப்படின்னாங்க. பஞ்சமம், மத்தியமம் இந்த மாதிரி பல வகையாக ஸ்ருதிகளை சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து வரக்கூடியது பார்த்தோன்னா இந்த ஸ்வரம் அப்படின்றது. அதாவது இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒளியை, தொனியை ஸ்வரம் அப்படின்னுவாங்க. இந்த சங்கீதத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த தொனி, அதாவது அந்த ஸ்வரங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்த ஸ்வரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் இசையில் ஸ்வரத்திற்கு கோவை அப்படின்ற ஒரு பெயர் கூட உண்டு. அந்த 7 ஸ்வரங்கள் தான் வந்து ச, ரி, க, ம, ப, த, நி என்கிற இந்த சப்த ஸ்வரங்கள் என்கிற 7 ஸ்வரங்கள். இதுக்கு தமிழில் குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்கிற பெயர்களும் நாம் பார்க்கிறோம். இந்த 7 ஸ்வரங்கள் இல்லாமல் எட்டாவதாக ஒரு ஸ்வரம் வந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணுறார். அப்படி எட்டாவதாக ஒரு ஸ்வரம் வந்து மற்ற 7 ஸ்வரங்களும் நீ உள்ளே வராத அப்படின்னு சொல்லியிருந்தா அது எப்படி இருந்திருக்கும் என்று சிந்திக்கிறார் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். இது வந்து இசை தேவதை எப்படி இதை பார்த்திருப்பாள்? தொடர்ந்து எழுதுகிறார். ஆனால் இசை தேவதை ஆலாபனை நிறுத்திவிட்டு கதவை திறக்க ஓடி இருக்க மாட்டாளா? 7 ஸ்வரமே போதாது, எட்டாவதாக இன்னொரு ஸ்வரம் வருகிறது, வந்தால் இன்னும் இனிமை கூடும், ஏன் கதவை சாத்துற, கதவை திறந்து விடு, அந்த எட்டாவது ஸ்வரமும் உள்ளே வரட்டும் அப்படின்ட்டு தன்னுடைய ஆலாபனையை நிறுத்திவிட்டு கூட இசை தேவதை ஓடி வந்திருப்பாளே. 7 மட்டும்தான் இருக்கு, ஏன் எட்டாவது இல்லை அப்படின்றத பல விதங்களில் பல கேள்விகளாக தொடுக்கிறார். தொடர்ந்து அடுத்த கேள்வியை கேட்கிறார். 7 வண்ண வில் எழுதி வைத்திருக்கலாம் வாசலில், எட்டாவது வண்ணத்திற்கு இங்கு இடம் இல்லை. இப்போ 7 வண்ணத்தில் நம்ம வானவில் பார்க்குறோம். அந்த 7 வண்ணங்கள் அமைஞ்ச வானவில் போதும், இதோட வந்து நிறுத்திக்கலாம், இதுவே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவதாக இன்னொரு வண்ணமெல்லாம் யாரும் இங்கே தேடி வராதிங்க, இதுவே போதும் அப்படின்னு ஒரு பலகை எழுதி வாசலில் வச்சுருந்ததுன்னா அந்த எட்டாவதாக வரக்கூடிய அந்த வண்ணம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு போயிருக்கும்.
அது வானத்துக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்காது. அதையும் எழுதுகிறார். அதற்காக உறங்க முடியாத வானம் நிறங்கள் நீங்கிய இரவு படுக்கையில் வருந்தி எழுதிருக்காதா? இந்த வானம் இருக்கே, அதுக்கு இடம் கொடுக்கறதுக்கு மனசு இருக்குது. இந்த 7 வண்ணங்கள் தான் விட மாட்டேங்குது. எட்டாவதாக இன்னொருத்தர் வேணாம், அதுவும் குறிப்பாக அந்த ஏழாவதாக இருக்கக்கூடியது நான் தான் கடைசி, என்னோடு புகழ் அப்படியே இருக்கட்டும், இன்னொருத்தர் வந்து அந்த புகழை தட்டி பறித்து விடக்கூடாதுன்றதுக்காக போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறுத்திடுது. ஆனால் இந்த வானத்திற்கு இன்னும் எட்டாவது வண்ணம், இன்னும் எத்தனை வண்ணங்கள் வந்தாலும் மகிழ்ச்சி. அது அந்த நேரத்தில் காமிக்க முடியல. வண்ணங்கள்லாம் போகி இரவான பிறகு வானம் முழுக்க கருமையால் நிரம்பிய சூழலில் அது இரவு படுக்கையில் படுத்துக்கிட்டு வருந்தி அழுது இருக்குமே அப்படின்னு கவிஞர் சிந்திக்கிறார். அதனால் 7 வண்ண வானவில்ல எட்டாவதாக ஒரு வண்ணம் கூடியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான் கவிஞருடைய எண்ணமாக இருக்கிறது. அடுத்ததாக வாரத்தை குறித்து சிந்திக்கிறார். வாரத்திற்குள் வந்துவிட துடித்த எட்டாவது கிழமை ஞாயிறு அந்தியில் தீக்குளித்திருக்கலாம் அப்படின்றார். அதாவது ஒரு வாரம்னாவே திங்கள் தொடங்கி ஞாயிறு முடிய 7 கிழமைகள் தான். இப்போ 7 நாள் தான் இருக்குது. எட்டாவதாக இன்னொரு நாள் வந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் இவருடைய எதிர்பார்ப்பு. ஏன் எட்டாவதாக ஒரு கிழமை இல்லை, ஏன் வந்திருக்கக்கூடாது? அப்படி எட்டாவதாக வர நினைத்த ஒரு கிழமை அந்த இடத்துக்கு வர முடியாத போது எவ்வளோ அது கஷ்டப்பட்டிருக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலையே நமக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அது ஒருவேளை தீக்குளிச்சிருக்கலாம் அப்படின்றார். அதனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்திருக்காதா? இப்போ மாதத்துக்கு இன்னொரு கிழமை சேர்றதுல பிரச்சனை இல்லையே. ஏன்னா 28 நாள் 29 நாளும் மாதம் இருக்குது. 30 நாள் 31 நாளும் சேர்த்து ஒரு மாதமாக கணக்கிடப்படுது. அதனால் இன்னொரு கிழமை சேர்ந்து வருவதனால் மாதத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை அந்த ஞாயிறு அந்தி கெடுத்து விடுகிறது. ஞாயிறு சொல்லுது இதுக்கு மேலே இன்னொரு கிழமையெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த செய்தியை கேட்டு மாதம் என்கிற ஒரு உயிராக கருதுகிறார். மாதம்ன்றது நம்ம ஒரு சாதாரணமாக உயிரற்ற ஒன்றாக சொல்கிறோம். ஆனால் மாதத்தின் மார்பு துடித்து வெடித்து இருக்காது. அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். இடம் கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து ஞாயிறு அந்தியில் அது தீக்குளிக்கிற அளவுக்கு, அது வருத்தப்படுகிற அளவுக்கு செய்தது எதுன்னா அந்த 7 கிழமைகள். இந்த 7 கிழமைகளும் இடம் தரவில்லை எட்டாவதாக இன்னொரு கிழமை வருவதற்கு. அப்போ நீங்கள் இந்த கவிதை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா தெரியும், வாய்ப்புகள் பல இடங்களில் மறுக்கப்படுகிறது. அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிறவர்கள் யாருன்னா முன்னாடி இருக்கிறவங்க தான். வேணாம் அப்படின்னு நிறுத்திடுறாங்க. இன்னொருத்தருக்கு இடம் இருக்கும்போது கூட அந்த இடத்தை கொடுத்தால் நமக்கு மரியாதை இருக்காது, நமக்கு கௌரவம் இருக்காது அப்படின்றதுக்காகவே அந்த இடத்தை தர மறுக்கிறார்கள். இந்த சமூகத்தில் பாகுபாடு, அதாவது சாதிய, மத, இன, மொழி வேறுபாடுகள்லாம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா இடம் இருந்தும் கூட அந்த இடத்தை கொடுப்பதற்கு மனதில்லை.
ஒரு வரிசையாக அமர்ந்திருக்காங்க, இன்னொருத்தர் அமரலாம் அப்படின்ற இடம் இருக்கும்போது கூட வேணாம், இவங்களுக்கு இடம் கொடுத்தனா நமக்கு மரியாதை இருக்குன்றதுக்காக அவங்க நிற்கட்டும் அப்படின்ட்டு அதையும் என்ன பண்ணுவாங்க, அந்த இருக்கிறவங்களே நகர்ந்து நகர்ந்து நல்லா காலை விரித்து அகட்டி உக்காந்துக்கிட்டு இடம் தராமல் தவிர்த்துருவாங்க. நம்ம ரயில் பயணங்களில், பேருந்து பயணங்களில் பார்க்கலாம். அப்படி இடம் இருந்தும் கூட தர முடியாமல் போகக்கூடியதுனால எவ்வளோ பெரிய வருத்தங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு. அப்போது அந்த சமத்துவம் என்பது அங்கே நிகழ்வதே இல்லை. அதை மறைமுகமாக நிறைய கருத்துக்கள் சொல்கிறார் இதில். அதில் நான் எடுத்துக்கொண்ட கருத்து, சமூக சமநிலை என்பதற்கு அனைவருக்கும் இடம் தர வேண்டியது அவசியம். 10 பேருக்கான 10 பேருக்கும் அந்த இடம் கிடைக்க வேண்டும். 9 பேர் வந்து அதை தட்டி பறித்து இன்னொருத்தருக்கு இடம் இல்லைன்னு சொல்கிறது தவறு அப்படின்றத அங்கே இந்த எட்டாவது சீரில் சொல்கிறார். எல்லாமே 7 இடம் நிற்க வேண்டிய அவசியம் என்ன? வாரத்தில் 8 நாள் இருந்துட்டு போட்டுமே, யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத அவருடைய கேள்வியாக இருக்குது.
இப்படியே ஒவ்வொரு இடமாக
இடமாக முடிச்சுட்டு அடுத்து வள்ளுவர்கிட்ட வந்து நிற்கிறார். ஏன்னா வள்ளுவர்கிட்ட எல்லா கேள்விகளுக்கும் விடை இருக்குது. வாழ்க்கைக்கான அத்தனை தகவல்களையும் தரக்கூடியவராக அவர் இருக்கார். 1330 குறள் எல்லாமே இருக்குது அப்படின்றனால அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். வள்ளுவ, எட்டாவது சீர் உன்னை தேடி வந்தபோது என்ன செய்தாய்? இப்போ எல்லாத்துலேயுமே வந்து எட்டாவதாக வரக்கூடியது கேள்வி கேட்டுட்ருக்கு. சில இடங்களில் தவிர்க்க முடியலை, வருத்தப்பட்டு தீக்குளிக்கிற நிலையும் உண்டு. ஒருவேளை எட்டாவது சீர் என்னையும் சேர்த்துக்க அப்படின்னு உங்ககிட்ட வரும்போது நீ என்ன பண்ண சொல்லு பார்க்கலாம். போடுவதற்கு ஒன்றுமில்லை போ என்று விரட்டி விட்டாயா என்று கேள்வியை முன்வைக்கிறார். அதாவது வழக்கமாக வந்து யாராவது வெளியிலேருந்து யாசகம் கேட்டு வராங்க, அம்மா ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வரும்போது இங்கே ஒன்றும் இல்லை போ அப்படின்ட்டு, போடுறதுக்கு ஒன்றும் இல்லை போன்ட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லுவது போல் நீயும் எட்டாவது சீர் உன்னை அணுகும்போது எதுவும் இங்கே இடம் கிடையாது நீ போன்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர்கிட்ட கேட்குறார். விரட்டி விட்டுட்டியா அப்படின்னு கேட்குறார். வேணான்ட்டு விரட்டி விட்டுட்டியா? எட்டாவது சீர் ஏன் உனக்கு தேவைப்படவில்லை? ஏன் எட்டாவது சீர் ஏன் உனக்கு வேணாம்? 7 சீரில் ஒரு பாடல் முடிஞ்சு போயிடுமா? எட்டாவது சீர் போட்டால் இன்னும் கொஞ்சம் இனிமையாக இருந்திருக்காதா? அல்லது ஒரு தகவலை சொல்லியிருக்க முடியாதா? யாப்பு கூப்பிட்டு மிரட்டியதால் ஏற்பட்ட அச்சமா? யாப்பு என்கிற கட்டமைப்பு இவ்வளோ தான் இருக்கணும், இதுக்கு மேலாம் மிச்சம் போகக்கூடாது. 7 சீர்னா 7 சீர் தான். குறள் வெண்பா தானே எழுதுகிற, குறள் வெண்பானா இப்படி தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா அது தப்பு அப்படின்னு சொன்னதுனால் ஏற்பட்ட பயமா, ஐயோ பாட்டு தப்பாயிடும். ஏன்னா நக்கீரர் சொல்லியிருக்கார், கடவுளே வந்து பாடல் பாடினாலும் தவறாக இருந்தால் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் இது. அதனால் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக, நம்மை குறை சொல்லக்கூடாது அப்படின்ற அச்சத்தினால நீ எட்டாவது சீர் வேணாம் அப்படின்ட்டியா? இல்லை 7 சீர்களிலேயே ஒளி தீர்ந்து போனதா?
நீ சொல்ல வந்த கருத்து முழுசும் ஏழாவது சீர்லேயே முடிஞ்சு போச்சா? எட்டாவது சீரில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்குறார். திருக்குறள் குறள் வெண்பான்றனால ஈற்றடி முச்சீராய் அமையணுன்றது வெண்பாவுடைய விதி. அதனால் ஈற்று முச்சீரடி அப்படின்றது வந்த உடனே ஐயோ இதுக்கு மேலே எதுவும் நம்ம வார்த்தையை போட்டுறக்கூடாது அப்படின்ட்டு உனக்கு மூச்சு முட்டியதா? நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை நான்காவது சீரில் சொல்லக்கூடாது, ஏன்னா இலக்கணம் இடம் கொடுக்கல. அதனால் நம்ம எப்படியாவது இதை மூன்று சீரோடையே நம்ம முடிச்சிடணும் அப்படின்றதுனால உன்னுடைய பாட்டு மூன்றாவது, அதாவது முதல் அடியில் 4 சீர்களும் இரண்டாவது அடியில் 3 சீர்களுமோடு முடிஞ்சு போச்சா அப்படின்றத கேட்குறார். காசும் பிறப்பும் உன்முன் வந்து கண்களை கசக்கினவா அப்படின்னு கேட்குறார். அதாவது வெண்பால, அது குறள் வெண்பால ஈற்றடி முச்சீராய் வரக்கூடியதில் மூன்றாவதாக வரக்கூடிய சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்கிற வாய்ப்பாடு கொண்டு முடியும், எல்லாருக்குமே தெரியும். அதனால் நாள் மலர் என்கிற அந்த வாய்ப்பாட்டை தாண்டி தான் வந்து காசு பிறப்பு வரும். அதனால் காசும் பிறப்பும் வந்து வேணா வேணா அடுத்து இன்னொரு சீரை போடாதுன்னு சொல்லிட்டு அது கண்ணை கசக்கிட்டே நின்றுதா? இல்லை நாளும் மலரும் நச்சரித்தனவா? வேணாம் அப்படின்ட்டு நாள் மலர் ரெண்டுமே வந்து அதுவும் வந்து தடை போட்டதா? இல்லை எட்டாவது சீர்தான் அடுத்த குறளின் முதல் சீரா அப்படின்ற ஏதாவது ஒன்று பதில் சொல்லு. வள்ளுவ பெருந்தகை எனக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும், ஏன் நீங்கள் எட்டாவது சீர் எழுதலை அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஒருவேளை அடுத்த பாட்டுடைய முதல் சீராக அது இருக்கட்டும்னு விட்டுட்டீங்களா? அப்படியே ஆனாலும் கடைசி குறளின் காலடியே எட்டாவது சீர் ஒன்று தோளில் என்னை தூக்கிக்கொள் என்று கெஞ்சி இருக்குமே. குழந்தை மாதிரி எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து முக்கியம் தானே. அந்த மாதிரி எட்டாவதாக வரக்கூடிய சீர் கடைசியில் 1330வது குறளில் ஒரு சீர் எஞ்சி இருக்குமே, அப்போ அது வந்து உங்கள்கிட்ட கெஞ்சலையா, ஐயா என்னையும் தோளில் தூக்கிங்க அப்படின்ட்டு? ஏன் நீங்கள் தூக்கலை, ஏன் அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கல அப்படின்னு கேட்குறார். தொடர்ந்து எழுதுகிறார், கடலின் கடைசி அலையின் தாகத்தை தணிப்பது என் வேலை இல்லை என்கிறாயா? சிந்தனைகளை எண்ணியவனே நீ சீர்களை எண்ணவில்லையோ அப்படின்றார். கடலில் தொடர்ந்து அலைகள் கரைக்கு வந்து வந்து போயிட்டே இருக்கு. அப்போது அந்த கடல்லிருந்து அலைகள் தொடர்ந்து வந்து வந்து கரையை தொட்டுக்கொண்டு மீண்டும் கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்போது அந்த கடலுடைய கடைசி அலை கரைக்கு வந்து மீண்டும் அது கடலுக்கு போகாமே போயிடுச்சுன்னா அந்த தாகத்தை எப்படி தணிக்கிறது? அது என்னுடைய வேலை இல்லைன்னு கடல் சொல்லுமா? அதுபோல் ஒவ்வொரு குறளாக எழுதிட்டு கடைசியாக 1330வது குறள் எழுதும்போது அப்போது ஒரு சீர் எப்படி நிற்குமே, அது இன்னொரு குறளாக மாற்ற முடியாதே. இந்த குறளின் கடைசி நான்காவது அடியை தான் நான் அடுத்த குறளுடைய முதலாவது அடியாக போகிறேன்னு சொன்னால் 1330 குறள் முடிஞ்ச பிறகு அடுத்த குறள் இல்லையே. அப்போது எப்படி இருந்தாலும் அந்த கடைசி ஒரு சொல் நிற்குமே.
இதையும் யோசிக்கவே இல்லை. சிந்தனைகளை எண்ணியவனே நீ சீர்களை எண்ணவில்லையோ? நிறைய விஷயங்களை சிந்திச்சு எழுதியிருக்க வள்ளுவரே. ஆனால் 4 சீர்கள் இறுதியிலும் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்ட்டு ஏன் நீங்கள் சீர்களை எண்ணலை? உங்களுக்கு அது தேவைப்படலையா? ஏன் எண்ணவே இல்லை அப்படின்றத அவருடைய எண்ணத்திலிருந்து எடுத்து சொல்கிறார். எண்ணமே விட்டுட்டேன், அது என்னன்னு தெரியல அப்படின்றார். ஆனால் உனக்கு எண்ணங்களே முக்கியம், எங்களுக்கோ எண்ணிக்கையே முக்கியம். நீ எண்ணங்களை எழுத்தாக்குன, ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு சீராக எண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி ஒருவேளை நீ எழுதியிருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய என்ன பண்ணியிருப்பாங்க, அது தவறு, இலக்கணப்படி குறள் வெண்பால முதல் அடியில் 3 சீர்களும் அடுத்த அடியில் 3 சீர்கள் தான் வரணும், 4வது சீர் வரக்கூடாதுன்ட்டு இங்கே இருக்கக்கூடியவங்களே சொல்லியிருக்க போகிறாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்படி சமூக மாற்றங்கள் நிகழும்போது கூட அந்த ஒருத்தர் கொடுக்க வேண்டிய அந்த இடத்தை தடுக்கக்கூடியவர்கள் வெளியிருந்தாலும் யாரும் வர்றதில்லை. இங்கே நம்ம கூட இருக்கக்கூடியவங்கள தான் வந்து இல்லை வேணாம், இது என்ன புதுசாக 7 சீர் இருக்குல்ல போதும், 8வதா இன்னொரு சீர் எதுக்கு சேர்க்குறீங்க? அதனால் இங்கே இருப்பவர்களே வாழ்ந்து விட்டு போகட்டும், இப்படியே இருந்துட்டு போட்டுமே, ஏன் வந்து இன்னொருத்தரை புதுசாக வெளியிலேருந்து உள்ளே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கே இடம் கொடுக்குறீங்க அப்படின்ற இந்த சமூக கட்டுப்பாடுகள் எல்லாம் வந்து இன்னும் இந்த சமூகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கின்றதை மறைமுகமாக கவிஞர் சொல்கிறாரோ அப்படின்னு நான் சிந்திக்கிறேன். தொடர்ந்து இப்படியெல்லாம் வந்து வள்ளுவர் சிந்திச்சிருப்பார்ன்ட்டு அவரே வந்து யோசித்து தமிழன்பன் அவர்கள் எழுதுகிறாரு. 7 சீர்களில் சொன்னதே எதற்கு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், ஏன் 8வது சீர் கவலை உங்களுக்கு என்கிறாயா? வள்ளுவர் சொல்கிறாரா, 7 சீரில் எழுதுறதே என்னத்துக்குப்பா அவ்வளோ எழுதணும் அப்படின்னு எனக்கு நானே கேட்டுக்கிறேன். இதில் 8வது சீர் வேறு, ஏன் எதுக்கு, ஏன் உங்களுக்கு 8வது சீர் வேணும்ன்ட்டு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ட்டு திரும்ப அவர் ஒரு கேள்வி கேட்பதாக எழுதுகிறார். போதை பொருளுக்கு அறத்தையும் இன்பத்தையும் அவசரமாய் அடகு வைப்பவர்கள் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். நாங்களாம் பார்த்திங்கன்னா போதைக்காக அறம் வேணாம், இன்பம் வேணாம், எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு நாங்கள் போய்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட எங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் இருக்குமே தவிர வேறொன்றும் இல்லை வள்ளுவரே அப்படின்றார். இதில் நிறைய விஷயங்கள் பூடகமாக அவர் சொல்கிறாரு. படிக்கக்கூடிய உங்களுக்கு இது புரியுன்றனால நான் அடுத்தது சொல்கிறேன். வீடு தேடுகிற வெறியில் அறம் பொருள் இன்பத்தை மிதித்து கொண்டு ஓடுகிறவர்கள் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். வீடு பேரு அப்படின்னு சொல்லுவோம். எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த வெறி எங்களுக்கு வந்துருச்சுன்னா அறத்தையும் பார்க்க மாட்டோம், பொருளையும் பார்க்க மாட்டோம், இன்பத்தையும் பார்க்க மாட்டோம், எல்லாத்தையும் மிதித்து ஓடிக்கிட்டே இருப்போம். அதனால் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு தமிழன்பன் இந்த சமூகத்தின் சாட்சியாக சொல்லுகிறார். 1000 வள்ளுவர் வந்தாலும் இந்த சமூகத்தை திருத்தவே முடியாது அப்படின்றதா மறைமுகமாக சொல்கிறார். இலக்கணக்காரன் இப்பொழுது எப்படி இயங்குகிறான் தெரியுமா? 8வது சீருக்கு இடம் தந்திருந்தால் இன்னும் ஏதேனும் சொல்லியிருப்பாயே. சில பேருக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா 7 சீரோடு நின்று இது தப்பாக போச்சு. ஒருவேளை குறள் வெண்பா எழுதும்போது மேலே 4 சீரும் கீழே 4 சீரும் வர்ற மாதிரி ஒரு விதியை வகுத்திருந்தால் இன்னும் ஏதாவது நீ கூடுதலாக சொல்லியிருக்கலாம், இது தப்பாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணக்காரர்கள் ஏக்கத்தோடு தெரிவிப்பதாக எழுதுகிறார். வாய்ப்புள்ளவன் அந்த ஒரே சீரில் சிந்தித்து வரிகளை சமப்படுத்தட்டும் என நான் தான் விட்டு வைத்திருக்கிறேன் என்கிறாயா? கேள்வி அவர்கிட்ட கேட்டு இவரே பதிலை அடுக்கி கொண்டே போகிறார். இது இதுவா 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 நீ சிந்தித்தது அப்படின்றார். இந்த கடைசி சீர் ஏன் நான் எழுதலை தெரியுமா? அது இன்னொருத்தருக்கு வாய்ப்பாக தரேன், அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளட்டும், என்ன போட்டால் இங்கே சரியாக இருக்கும்ன்ட்டு அவர்களே இட்டு நிரப்பி கொள்ளட்டும் என்று தான் நான் விட்டுவிட்டேன் அப்படின்ட்டு வள்ளுவர் யோசிக்கிறாரா அப்படின்றார். என்னோடு நிறைவடைந்து விடவில்லை, சிந்திக்க இடம் இன்னும் உண்டு என்பதை கோடிட்டு காட்டுகிறாய். அப்போது நான் சொன்னதோடு இது முடிஞ்சிடல, இன்னும் சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய இடம் இருக்குது. அதனால் நான் எட்டாவதாக ஒரு சீர் போடலையேன்னு வருத்தப்படாதீங்க, அதை நீங்கள் சிந்தித்து இட்டு நிரப்பிக் கொள்ளலாம், நீங்கள் அதை சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை அப்படின்றார். உண்மையின் உள்ளத்திலிருந்து பேசுபவர் எவரோ அவரே நீ எழுதாது விட்ட எட்டாவது சீரா. இந்த எட்டாவது சீர் யார் தெரியுமா? மனசிலிருந்து உண்மையை பேசக்கூடியவர், உண்மையின் உள்ளத்திலிருந்து பேசுபவர். அதனால் உண்மை பேசுகிறவங்க, நியாயமாக நடந்துக்கிறவங்க, இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் எட்டாவது சீர். இந்த சமூகம் சமமின்றி இருக்கக்கூடிய இந்த சமூகம் சமமாகணும்னா உண்மையான ஒருத்தர் வேணும். உள்ளத்தில் அவர் உண்மையோடு இருக்கக்கூடியவராக இருக்கணும். வெறும் வாயில் உண்மையை சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. மனசிலிருந்து உண்மையாக வாழக்கூடிய, உண்மையை பேசக்கூடிய ஒருத்தர் இருந்தால் மேலே 4 கீழே 3 என்று சமமில்லாத இந்த சமூகத்தில், மேலே கீழேன்னு சொல்லி ஏற்றத்தாழ்வோடு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த வேறுபாட்டை களைவதற்கு எட்டாவதாக வரக்கூடியவர் உண்மையானவராக இருந்தால் இதை இந்த சமூகத்தை சமன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் வள்ளுவ எட்டாவது சீர்கள் எல்லாம் இப்போது உன் சிலை முன் உண்ணாவிரதம் இருக்கின்றன. என்ன கோரிக்கை தெரியுமா? திரும்பவும் நீ வந்து இன்னொரு திருக்குறள் எழுதும்போது 7 சீர்களுக்குள் இடம் தர வேண்டுமா? இப்போது அந்த எட்டாவது சீர்கள்லாம் வரிசையாக வந்து 1330 குறள், அதில் 1330 சொற்கள், ஏன்னா எட்டாவதாக வர வேண்டிய அந்த சொற்கள் எல்லாமே வந்து உன் சிலை முன்னாடி உண்ணாவிரதம் இருக்குது. என்ன கோரிக்கை தெரியுமா வள்ளுவரே? இன்னொரு தடவை நீங்கள் பிறந்து வந்து திருக்குறள் மீண்டும் எழுதுறீங்க அப்படின்னா எங்களை தான் நீங்கள் அந்த 7 சீர்களுக்குள்ளே சேர்க்கணும். ஏற்கனவே இருக்கிற அந்த ஆட்களை ஏதாவது ஒன்று குறைங்க, பரவாயில்ல, அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டீங்க, நாங்களாம் இடமே இல்லாமல் இருக்கோம். எங்களுக்கு அந்த 7 சீருக்குள்ளே இடம் கொடுங்க, நாங்களும் இந்த சமூகத்துக்கு வெளியே தெரிகிறோமே, ஏன் எங்களை ஒதுக்கி வச்சுருக்கீங்க? எட்டாவதாக இடம் தெரியாத இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் கிடக்கிறோம். அதனால் எங்களையும் இந்த சமூகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுங்கள். இருக்கிற 7 சீர்களுக்குள்ளே உங்களால் எட்டாவது சீர் போட முடியல, அப்படி தானே? அதுக்கு வாய்ப்பு இல்லை, இலக்கணம் இடம் தரவில்லை, இந்த சமூக கட்டுப்பாடு உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தரலை. அதனால் இந்த இருக்கிற 7க்குள்ளேயே ஏதாவது ஒரு இடத்த எங்களுக்கு மீண்டும் பிறக்கும் போதாவது கொடுங்கள். இது எதை காட்டுகிறது என்றால், இந்த சமூகம் மீண்டும் மறுமலர்ச்சி பெறும்போது காலம் காலமாக கீழே இருந்து கொண்டு பணி செய்து கொண்டிருப்பவர்கள் மேலே வர வேண்டும், முன்னேற வேண்டும், அவர்களும் இந்த சமூகத்துக்கு தெரிய வேண்டும். அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்காமே வந்து அவங்க முன்னேறல முன்னேறல எப்படி முன்னேறுவாங்க? அப்போது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். சிலருக்கு வெளிச்சம் தானாக கிடைக்குது, சிலர் வந்து வெளிச்சத்தை தேடி போக வேண்டியிருக்கு. சிலர் என்ன முயற்சி பண்ணாலும் வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி போகவே முடியாது. ஏன்னா அங்கெல்லாம் குறுக்க செவுரு எழுப்பி வச்சுருக்காங்க. அப்போது அந்த சுவர்கள் உடைக்கப்பட்டு குறைஞ்சபட்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை நோக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாவது அவங்க அந்த வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்தில் போய் நின்று கொண்டு நானும் இருக்க அந்த சமூகத்தில்னு காட்டுவாங்க. அதனால் வள்ளுவரே அதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் மூலமாக இந்த சமூகத்திற்கு ஒரு அரிய கருத்தை மறைமுகமாக ஈரோடு தமிழன்பன் சொல்லுவதாகவே நான் இந்த கவிதையை பார்த்து முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல கவிதையோடு உங்களை சந்திக்கிறேன். இது போன்ற சிறந்த கவிதைகள் நம்முடைய சேனல் நிறைய போட்டிருக்கு. அதனை விளக்கங்கள்லாம் எளிமையாக கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னும் நிறைய பேர் வந்து தேர்வு சம்பந்தமாக காணொலிகள் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக பிளேலிஸ்ட்டு நிறைய நான் போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த எந்த தொகுப்பில் உங்களுக்கு தேவையானது இருக்குன்னு பார்த்து எடுத்து அதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் தேவைன்னாலும் நிறைய வீடியோக்கள் நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.